அத்தியாயம் 16. பால் திரிய தொடங்கும் நேரம் பாத்திரத்துக்கு தெரியாது என்பது போல பிள்ளைகள் கெடத் தொடங்கும் நேரமும் பெற்றவர்களுக்கு தெரிவதில்லை. ஏதோ போறான், ஏதோ வாரான் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவன் எங்க போறான், எப்ப வாரான் என்பதை பற்றி பெருசுக பெருசுபடுத்துவதில்லை. அங்கேதான் ஆரம்பமாகிறது கோளாறு. சுரக்காய் பீடியிலிருந்து சின்னு கஞ்சாவுக்கு தாவுகிற வரைக்கும் அவன் ஒரு அப்பிராணி என்றுதான் பெரும்போக்காக நினைத்திருந்தார் பேயத்தேவர். என்னைக்கு முத முதல்ல அண்டாவை தூக்கிட்டு போய் அம்பலக்காரர் வீட்டில் அடகு வச்சானோ அன்னைக்குத்தான் வெளியே வந்தது அவன் விவகாரம். ஒன்று அன்புக்கு கட்டுப்படணும், இல்லாட்டி அடிதடிக்கு கட்டுப்படணும். அவன் ரெண்டுக்குமே கட்டுப்படல. எப்ப பார்த்தாலும் முரண்டு, எல்லார் கூடையும் சண்டை. ஒருத்தர் பேச்சையும் கேட்காம உச்சி கரட்டுல போய் படுத்துக்கிட்டான். கரட்டு உச்சியில சாலி மரத்துக்கு கீழே ஒரு கல்லு குழி இருந்தது. வெயிலுக்கும் மழைக்கும் அது அனவா ஆதரவா இருந்தது. ஓர் ஆள் இடக்கு மடக்காக முடக்கி படுத்துக்கொள்ள அதில் இடமிருந்தது. உள்ளே பரம்பரையாய் அனுபோக பாத்தியத்தை கொண்டிருந்த பாம்பு, பல்லி, பூரான்களை காலி செய்துவிட்டு அங்கே வசிக்க ஆரம்பித்தான் சின்னு. சில நேரத்தில் ஏதோ ஞாபகத்தில் பழைய வீடு தேடி வந்த பாம்புகளும் அவனோடு படுத்திருப்பதுண்டு. நல்ல பாம்புக, போனா போயிருங்க. ஆடு மாடு மேய்க்க வருபவர்களின் தூக்குச்சட்டி திருடி களவாணி கஞ்சி குடித்தான் சின்னு. பாறை பள்ளத்தில் கிடந்த மழை தண்ணீர் தான் அவன் குடிக்க, குளிக்க, துவைக்க. பொழுது வருவது போவதெல்லாம் தெரியாது அவனுக்கு. பகல் ராத்திரி இரண்டையும் கஞ்சாவுக்குள் புதைத்து விட்டான். பசியை மட்டும் புதைக்க முடியவில்லை. ஓர் ஆட்டை பிடித்து உரித்து உப்புக்கண்டம் போட்டுக்கொண்டால் ஒரு வாரம் தள்ளலாம் என்று முடிவெடுத்தான். காட்டுக்குள் இருக்கும் நரி கோழி பிடிக்க காட்டுக்குள் வருவது மாதிரி கரட்டிலிருந்து இரை தேட இறங்கினான். ஆடுகளின் நோக்கும் போக்கும் மேய்ச்சல் விவரங்களும் அத்துப்படி அவனுக்கு. ஏறு வெயிலில் மஞ்சம்பட்டி கரட்டில் மேயும் மந்தையாடுகள் வெயில் தாழ பன்னியாங்குளத்துக்கு தண்ணி குடிக்க போகுங்க. செவத்த வீரன் காட்டு மேட்ல ஏறி பள்ளத்துல இறங்குங்க. அது உச்சி மேடு. அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் தெரியாது, இந்த பக்கம் இருக்கிறது அந்த பக்கம் தெரியாது. மேட்டு இறக்கத்துல பொத்தக்கள்ளி புதறக்குள்ள கம்முன்னு உக்காந்தான் சின்னு. மூளைக்குள்ள சுளீர்னு ஏறுற மாதிரி ஒரு இழு இழுத்தான் கஞ்சாவ. மே மே மே. ஆடுகளின் சங்கீதம் ஆரம்பித்து விட்டது. வாங்கடி வாங்க. ஆடு களவான தயாராய் பொத்தக்கள்ளிக்குள் பம்மினான் சின்னு. ஆடுகள் மந்தையாய் வந்தாலும் ஒரு ஆடுதான் முன்னால் வரும். மிச்ச ஆடுகள் 2, 4, 6 என்று வரிசையாய் பின்னால் வரும். சின்னு பம்மியிருப்பது வசதியான மேடு.
மேய்ப்பவனுக்கு ஆடு ஏறுவது தெரியும், இறங்குவது தெரியாது. முதல் ஆடு வந்ததும் இழுத்து அமுக்கி பிடித்து பொத்தக்கள்ளிக்குள் படுத்து கொண்டால் மந்தை கடந்ததும் சாவதானமாக தூக்கி கொண்டு போகலாம். யாருக்கும் தெரியாது. அதுல ஒரே ஒரு சிக்கல் இருக்கு. முதல் ஆடு செம்பிளி ஆடா இருந்தா சிக்கல் இல்ல, கத்தாது, சொன்னபடி கேட்கும், சொந்தக்காரனாயிடும். வெள்ளாடா இருந்தா விவகாரம்தான், அது கத்தும், காட்டி கொடுத்துரும். வர்றது செம்பிளியாடோ வெள்ளாடோ சரி, சாமி விட்ட வழி. பேயத்தேவரும் அழகமாலும் நல்ல நேரத்துல குத்த வச்சிருந்தா எனக்கு செம்பிளியாடு இல்ல வெள்ளாடுதான். ஆடுகளின் சத்தமும் குளம்போசையும் ஆட்டு வாசனையும் நெருங்க நெருங்க காரியமே கண்ணானான் சின்னு. இந்தா இந்தா, ஏறுது ஏறுது, வருது, வந்துருச்சு. அப்பநாத்தா குத்த வச்ச நேரம் சரியில்லை. மூஞ்சி காட்டிய முதல் ஆடு வெள்ளாடு, வேற வழி இல்லை. முதல் ஆட்டை தான் தூக்க வேண்டும். அது இரண்டாம் ஆட்டுக்கும் தெரியக்கூடாது. முதல் ஆட்டை தவறவிட்டு இரண்டாம் ஆட்டை தூக்கினால் அது கத்தி கதறி இந்தா இவன்தான்னு காட்டி கொடுத்துரும். கண்ணிமைக்கும் நேரத்தில் பொத்தக்கள்ளி புதருக்குள் இருந்து கைவிட்டு விசுக்கென்று இழுத்தான் வெள்ளாட்டை. அது நிலை குலைந்து கத்தியது. யாத்தே, பொழப்ப கெடுத்துரும் போலிருக்கே. அவன் சற்றும் யோசிக்கவில்லை. ஆட்டை இழுத்து மடியில் போட்டு சட்டென்று குனிந்து சங்கை கடித்தான். சத்தம் குறைத்தான். தங்கள் முன்னோடி புதருக்குள் மூச்சற்று கிடக்கிறது என்பதை அறியாமல் கசகசவென்று கடந்து போனது மந்தை. குற்றுயிரும் குலையுயிருமாய் கிடந்த ஆட்டை ஒத்த ஆளாய் தூக்கி ஏதோ துவைத்து பிழிந்த வேட்டியை தோளில் போட்டுக்கொண்டு போகிறவன் போல் போனான் அவன். எனக்கொரு பங்கில்லையா என்று பார்த்தது உச்சிவானத்தில் பறந்து கொண்டிருந்த கழுத்தில் வெள்ளை விழுந்த கழுகொன்று. வேட்டையாடின மிருகத்தை ஒரு முறைதான் திங்குமாம் சிங்கம். சேர்த்து வச்சு திங்கிற பழக்கமெல்லாம் சிங்கத்துக்கில்ல. சின்னு சிங்கம் இல்லையே, மனுஷன்தானே. ஆடு மேய்க்கிற பயகளை அரட்டி உருட்டி பலசரக்கு வாங்கியார சொல்லி அவனே சமைக்க ஆரம்பிச்சான். உப்புக்கறி, குடல் குழம்பு, சுட்டக்கறி, மண்ணீரல், தலைக்கறி, நெஞ்செலும்பு சாறு, தொடைக்கறி பெரட்டல், ஆட்டுக்கால் சூப்பு, அவிச்சகறி என்று 3 நேரமும் மூக்கு வழி கறி வர தின்றுவிட்டு மிச்சத்தை உப்பு கண்டம் போட்டு ஆபத்துக்கு உதவும் என்று சேமித்து வைத்திருந்தான். நாலே நாளில் முழு ஆட்டையும் ஒருத்தனே தின்று செமித்த பிறகு அவன் பசி தீர்க்க ஊர்வன நகர்வன பரப்பன எதுவும் சிக்காமல் போக இனி கோழி களவாணுவது என்ற முடிவோடு கரட்டுக்கு மறுபுறம் இருக்கும் சல்லிப்பட்டிக்கு இறங்கினான். கோழி பிடிக்க கொஞ்சம் அரிசி இருந்தால் நல்லது. அதுக்கு எங்கே போறது? சல்லிப்பட்டி முனையில் ஒரு பலசரக்கு கடை வச்சிருந்தார் ஒரு தேவாங்கு செட்டியார். ஆளு வயசான ஆளு, ஆனா அப்பாவி. 5-6 சாக்குல வகைக்கு ஒரு அரிசி வச்சிருப்பாரு. செட்டியாரு கடைக்கு வந்த சின்னு ஒரு தோரணையா நின்னு, ஐயா நான் அசலூரு. எந்த ஊர்ல அரிசி வாங்கினாலும் வாயில போட்டா வதக்கு வதக்குங்குது. செட்டியார் கடை அரிசி மாதிரி சீமையில இல்லைன்னு கேள்விப்பட்டு தான் இங்கே வந்திருக்கேன். எனக்கு ஒவ்வொரு அரிசியிலையும் வகைக்கு 4 மரக்கா வேணும். என் பொண்டாட்டி ஒரு பொசகட்டவ, தின்னு பார்த்து மென்னு பார்த்து பல்ல உடைச்சாத்தான் நல்ல அரிசிம்பா. என்னொன்னுக்கும் அவகிட்ட காட்டிட்டு வந்துடுறேன். வகைக்கு ஒரு அரிசியா பொட்டலம் கட்டி கொடுங்க. இந்தா போயிட்டு அந்தா வந்துடுறேன் என்று பேச்சு தொனியில் உண்மை குழைத்து பேசினான். அவன் பேச்சில் இருக்கும் ஏத்தம், இரக்கம், நெளிவு சுழிவுகளை வைத்து உண்மை எது பொய் எது என்பதை பெத்த தாய் தகப்பனே கண்டுபிடிக்க முடியாது. செட்டியாருக்கு தெரியவா போகுது? அப்படியே ஆகட்டும் என்று பொட்டலம் போட்டு கொடுத்தார். ஆச்சு, கோழி பிடிக்க இரை சேர்த்தாச்சு. இனி மனுஷனுக்கு இரை சேர்க்கணும். அந்தி மசங்கினாத்தான் களவாணிக்கு அமிர்த யோகம். அது வரைக்கும் என்ன பண்றது? யாராச்சும் வாங்கப்பா பயமா இருக்கு என்று ஊருக்கு வெளியே இருந்து கூப்பிடும் பிள்ளையார் கோவிலில் வேட்டி விரித்து நீட்டி படுத்து சிரம பரிகாரம் செய்து கொண்டான். வெயிலில் வந்த களைப்பு, வேப்ப மர காத்து அசந்து தூங்கிட்டான். எந்திரிச்சு பார்த்தா இருட்டிருச்சு. இருட்டு தொட்டா ஒட்டிக்கிடுற மாதிரி இருட்டு, கட்டி வச்சு அடிச்சாலும் போகாத இருட்டு. நின்னு நிதானமா நடந்து போனான் சின்னு. நடையில 2 விதம் இருக்கு, உள்ளூர் நடை, வெளியூர் நடை. தள்ளிவிட்டாலும் விழுக மாட்டேன்னு நம்பிக்கையோடு நடக்கிறது உள்ளூர் நடை. எது தடுக்கி எப்ப விழுக போறேனோன்னு நடக்கிறது வெளியூர் நடை. சின்னு நாளும் தெரிஞ்ச நரிக்குளிப்பாட்டி என்பதனால் உள்ளூர் நடையை வெளியூரில் நடந்தான். சல்லிப்பட்டியில் ஆடு மாடுகள் அதிகம், கோழி சமூகம் குறைவு. மோப்பம் பிடித்து மோப்பம் பிடித்து ஒரு வீட்டில் திண்ணையில் கவிழ்ந்திருந்த பஞ்சாரத்தை பார்த்துவிட்டான். பஞ்சாரத்தை அணைத்தபடி சர்வ சுதந்திரமாய் படுத்திருந்தாள் ஒரு கிழவி. மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை பிடித்து கிடந்த மாதிரி தெரிந்தது அவனுக்கு. அவள் முந்தானையின் ஒரு பாகம் பஞ்சாரத்தின் மேல் படர்ந்து கிடந்தது. கோழிகளின் வாசனையை சகித்துக் கொள்வதால் அவள் பொறுமைசாலியா, அவள் முந்தானை வாசனையை சகித்துக் கொள்வதால் கோழி பொறுமைசாலியா என்பதெல்லாம் கடவுள் மாதிரி முடிவு செய்யப்பட முடியாத விஷயம். விடியும் வரைக்கும் என் ஆத்மா தாங்காது என்று மினுக் மினுக் என்று மினுக்கிக் கொண்டிருந்தது ஒரு சிம்னி. இருள் மறைவு பிரதேசத்தில் நின்று நின்று யோசித்தான் சின்னு. வேண்டிய இடவசதி, தனிமை, இருட்டு போன்ற தொழில் சுத்தம் இங்கு போல் வேறெங்கும் வாய்க்கவில்லை கிழவியை தவிர. பஞ்சாரத்தில் கவுக்கப்பட்ட கோழி பிடிப்பது கொஞ்சம் கஷ்டம். கவுக்கப்படாத கோழியாயிருந்தால் களவாணிக்கு நல்லது. சத்தங்கித்தம் இல்லாமல் பக்கத்திலே போய் கோழியின் பின்பக்கம் ஒரு சைஸா நைசா தட்டி கொடுத்தால் அது புலன்கள் மயங்குகிற நேரம் பொசுக்கென்று அமுக்கி வந்துவிடலாம். மேய்ச்சல் தேடும் கோழியாயிருந்தால் இன்னும் லேசு. போதிய தூரத்தில் நின்று பா வக் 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 என்று கோழி பாஷை பேசி கையில் இருக்கும் அரிசியை வெள்ளிக்காசை எறிவது மாதிரி ஒவ்வொன்றாய் ஒரே நேர்கோட்டில் சுண்டிக்கொண்டே வந்தால் அதே நேர்கோட்டில் அரிசியை கொத்திக்கொண்டே கோழி கூடவே வரும். லட்சுமணன் கோட்டுக்கு வெளியே ராவணன் சீதையை இழுத்தது மாதிரி கோழியை வேலிக்கு வெளியே இழுத்து லபக் என்று அமுக்கி கழுத்தை திருகிவிட்டால் காரியம் முடிந்துவிடும். ஆனால் சின்னுவுக்கு தென்பட்டது பஞ்சாரத்து கோழி. சுற்றும் முற்றும் பார்த்தான். மாடு தண்ணி குடிக்கும் தொட்டி ஒன்று படலோரம் தட்டுப்பட்டது. அவன் நல்ல நேரம், கோழிக்கு பிடிச்ச கெட்ட நேரம். தொட்டியில் கொஞ்சம் தண்ணி கிடந்தது. தலையில் கட்டியிருந்த அழுக்கு துண்டை அவிழ்த்து நனைத்தான். தண்ணீர் முற்றிலும் வடியாத மாதிரி செல்லமாய் பிழிந்தான். கொண்ட கொள்கையை நெஞ்சில் தாங்கி கோழியை நோக்கி நடந்தான். கிழவி முழிச்சு கிழிச்சு கத்தி கித்தி ஊற கூட்டாம இருந்தா ஈரத்துணி கோழிக்கு, இல்லேனா அது கிழவிக்கு. யாருக்கு விதிச்சிருக்கோ பாப்போம். உள் வீட்டில் ஒரு பெண்ணும் சில குழந்தைகளும் உறங்குவது தெரிந்தது. லேசாய் அரவம் செய்து பார்த்தான். கிட்டத்தட்ட அவள் சாவு மாதிரி தூங்கிக் கொண்டிருந்தாள். உழைச்சு களைச்ச கிழவி பாவம். பஞ்சாரத்தில் கிடந்த முந்தானையை எடுத்து ஓரமாய் ஒதுக்கிவிட்டு பஞ்சாரத்தை அவளிடமிருந்து நகர்த்தி நகர்த்தி நாலடி தள்ளி ஒரு பக்கம் சாய்த்து உயரத் தூக்கி ஒரு கை உள்ளே நுழைய மட்டும் சந்து செய்து வீசினான் தன் பாசக்கயிறாகிய ஈரத்துணியை. கொஞ்சம் முனகிவிட்டு அதிர்ச்சியில் சத்தமிட சக்தியற்று போன கோழிகளை ஈரத்துணியோடு சேர்த்து சுருட்டி கொண்டான். இந்த ஊர்ல என்னால எந்த அசம்பாவிதமும் நடக்கல என்பவனைப் போல இயல்பாக நடந்து இருட்டில் மறைந்து ஊர் கடந்தான். ராத்திரியெல்லாம் தூக்கத்தில் செத்து கிடந்து விடிய உயிர்த்தெழுந்த கிழவி ஐயோ என் ஆஸ்தி போச்சே என்று அலறினாள். என் கோழியை எந்த நாய் தூக்குச்சோ, நரி தூக்குச்சோ, இல்லை எந்த தூமசீல வந்து தூக்கிட்டு போனானோ. தொண்டை தண்ணி வத்த கத்தி கிழவி ஊரை எழுப்பி கொண்டிருந்த போது வெள்ளை கரட்டடியில் சட்டியில் கொதிக்கும் கோழி குழம்பை அகப்பையில் எடுத்து உள்ளங்கையில் ஊற்றி உப்பு பார்த்து கொண்டிருந்தான் சின்னு. பரவாயில்லை, கோழிக்கு சொந்தக்காரிதான் கிழவி, கோழி கொமரிதான். நாளடைவில் கருது களவான ஆரம்பித்தான். ஒரு சாக்கை தோளில் போட்டுக்கொண்டு போவது, சோளமோ கம்போ சாமையோ கிடைச்ச கருதை அறுத்து கொண்டு வந்து கேட்ட விலைக்கு விற்பது. ஒரு நாள் நல்ல நிலா வெளிச்சம், சும்மா வெள்ளிய உருக்கி வீதியில விட்டது மாதிரி இருந்தது. கருவாயன் காட்டுக்குள்ள புகுந்து சோளக்கருது அறுக்க ஆரம்பித்தான் சின்னு. விளைஞ்ச கருது விளையாத கருது சிக்கியதை சிரச்சேதம் செய்தான். காலால் மிதிச்சு மிதிச்சு கருது நிரப்பிய கனமூட்டையை தூக்கி தொடையேற்றி, தொடையை ஒரு எம்பு எம்பி தோலேற்றி, தோளிலிருந்து தலைக்கு மாற்றி, காவல்காரன் குடிசை தாண்டி நடந்தபோது வல்லென்று வந்து விழுந்து வழிமறித்தது அது.
இவன் முறைக்க அது குறைக்க, நானா நீயா பாப்போம் என்று நாயும் அவனும் பந்தயம் கட்டி ஓட, பாரம் சுமக்க மாட்டாதவன் பின்வாங்க பாய்ந்து வந்து பின்தொடைக்கரியை பீத்து கொண்டோடியது அந்த நாட்டு நாய். இரத்தவாடையே இல்லாமல் ரொம்ப நாளாய் எலும்புக்கு ஏங்கிய நாயாய் இருந்திருக்கும். நொண்டி நொண்டி கரடேறி கல்லுக்குழி விழுந்து வைத்தியத்துக்கும் வழியில்லாமல் கிடந்தபோதுதான் விருமாண்டி கோஷ்டி அவனை சந்தித்தது. சின்னு, என் கூட வந்துடுறியா? எதுக்கு? சாராயம் காய்ச்ச ஒத்தாசைக்கு. என்ன கொடுப்ப? ஒரு நாளைக்கு ஒத்த ரூபா. கஞ்சி தண்ணிக்கு? எங்களுக்கு உண்டானது உனக்கும். சரி வாரேன். அன்னைக்கு கலந்தவன்தான் சாராய ஜோதியில். இன்னைக்கு அவனை போல காய்ச்ச ஆள் இல்லை. சீம சாராயத்துல எல்லாம் உப்பு சப்பு இல்லப்பா. சின்ன சாராயம் அடிச்சு பாரு, சும்மா பட்டைய கலப்பும் என்று கொண்டாடி மகிழ்ந்தார்கள் குடியானவர்கள்.